Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். Veetuku Veedu Vasapadi சீரியலோட டிசம்பர் 25 இன்னைக்கு எபிசோடோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு எபிசோடு எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்ருதி வந்து எல்லார்ட்டையுமே கேட்டுட்டு இருக்கிறா. நான் வந்து ஒரு விஷயம் சொல்ல போகிறேன், ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு யாருமே வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவாய்ட் பண்ணுற மாதிரியே இருக்குது. என்னப்பா ஆச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, அவள் வந்து காவியாவை வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தது அவ தான் முக்கிய காரணம். அவளுக்காக தான் கூப்பிட்டு வந்தாங்கிறனால வந்து ருக்கு பாட்டியாக இருக்கட்டும், சாருவாக இருக்கட்டும், ஏன் கிருஷ்ணவேணி கூட வந்து அவங்க கூட பேசாமல் அவ கூட பேசாமல் போயிடுறாங்க அப்படின்ட்டு இருக்க, அப்புறமா தான் வந்து வராரு விஸ்வநாதன். விஸ்வநாதன் வந்து என்ன சோகமாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. அவள் வந்து சொல்கிறான், நான் ஒரு விஷயம் சொல்லலான்னு வரேன், வீட்டில் இருக்க யாருமே என்ன பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் அவாய்ட் பண்ணுறாங்க, என் மேலே ஏதோ கோவமாக இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, வீட்டில் இருக்க எல்லாத்தையும் கூப்பிட்டு பேசுகிறாரு. இதெல்லாம் ஓரமாக நின்று காவியா பார்த்துட்டு இருக்காங்க. இதுக்கு இது பண்ணது தப்பு அப்படின்னு நினைக்கிறீங்களா? இவ பண்ணதில் என்ன தப்பு இருக்குது? அவங்க அம்மா கூட இருக்கணும்னு நினச்சது தப்பா? அதெல்லாம் வந்து அதுக்காகலாம் அவாய்ட் பண்ணக்கூடாது. என்னம்மா சொல்ல வந்த சொல்லு அப்படிங்கிற சொல்ல, அவள் ஆடில் நடித்ததை வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டு இருக்கா. எவ்வளோ சந்தோஷமாக நடித்தா, எவ்வளோ ஹாப்பியாக இருந்தா அப்படிங்கிறதெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறா அப்படின்ட்டு இருக்க எல்லாருமே சந்தோஷமாக கேட்டுட்டு இருக்கிறாங்க. இதை அப்படியே போயிட்டு வந்து இன்னொரு தடவை வந்து காவியாட்டியும் சொல்கிறா. காவியாட்டை வந்து நடிச்சே காட்டுறா. எல்லார்ட்டையும் சொன்னப்ப கேட்டீங்க, ஆனால் வந்து நான் உங்ககிட்ட நடிச்சே காட்டுறேன், எப்படி நடிச்சேன்னு தெரியல, உங்களுக்கு தெரியாதுல்ல, நடிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி நடிச்செல்லாம் காட்டிட்டு இருக்கா. இதுக்கு முன்னாடியே வந்து காவியாட்டை வந்து மீனா பாட்டி வந்து ரொம்ப கோபமாக வந்து பேசிட்டு இருக்காங்க. எல்லா வேலையும் செஞ்சியா, சொன்ன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா, பசிக்குதா, சரி இப்பயே இங்கேயே சாப்பிட்டுட்டு கிச்சன்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் கழுவி வச்சிரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க அப்படின்ட்டு இருக்க, இந்த ஐடியா கொடுத்ததை, அதாவது இந்த சாரி ஐடியா கொடுத்ததே கண்ணு, அவனையும் வச்சு பாராட்டிட்டு இருந்தாங்க. எல்லா கிரெடிட்ஸும் உனக்கு தாண்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லி பாராட்டிட்டு இருக்கிறாங்க. ஸோ இன்னைக்கு எபிசோடு வந்து நல்லா இருந்துச்சா அப்படின்னா ஒரு ஜாலியாக இருந்தது அப்படிங்கிற மாதிரி தான் இருந்தது. ரொம்ப பெருசாக வந்து இதை வந்து வச்சுக்கணும் அப்படிங்கிற மாதிரி, அதாவது இதில் ரொம்ப முக்கியமான விஷயங்கள்லாம் நடந்தது அப்படிங்கிற மாதிரி எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஆனால் வந்து இன்னொரு சைடு வந்து அர்ஜுன் வந்து பார்வதிக்கு வந்து சர்ப்ரைஸ் கொடுக்குறேன் அப்படின்ட்டு அவங்க மீட் பண்ணப்ப, முன்னாடி மீட் பண்ணப்ப வந்து ஒரு இடத்துல போய் சாப்பிட்டப்ப வந்து ஏதோ மைசூர் பாக் சாப்பிட்டு அது ரொம்ப பிடிச்சுன்னு சொல்லி அதை போய் தேடி பிடிச்சி வாங்கிட்டு வந்திருக்கிறான். ஸோ அதெல்லாம் கொடுத்தான் அப்படின்ட்டு ஹோல்சமாக இன்னைக்கு எபிசோட் இருந்தது. அதை தாண்டி வேற பெருசாக தான் இருக்கா அப்படின்னு பார்வதி வந்து அர்ஜுன்கிட்ட பேசிகிட்டு இருக்கப்ப காவியா வந்து எனக்கு ஒரு சிஸ்டர் ஃபீல் கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரி, அவங்க வந்து எனக்கு பால்லாம் கொண்டு வந்து கொடுத்தாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அதெல்லாம் பார்க்குறப்ப எனக்கு வந்து எனக்கு அக்காவோ தங்கச்சியோ யாரும் இல்லை, அவங்கள பார்க்குறப்ப அப்படி தோணுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதே தான் வந்து காவியாவும் வந்து ஃபஸ்ட் டைம் உங்களை மீட் பண்ணப்ப எனக்கு ஒரு சிஸ்டர் ஃபீல் வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஒருவேளை உண்மையானுமே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது இதை பார்க்குறப்ப. ஏன்னா வந்து ரெண்டு பேருமே அதை ஃபீல் பண்ணியிருக்கிறாங்க, இப்படி ஒரு ஹிண்ட் கொடுக்குறாங்கன்னு இருக்க கண்டிப்பாக பின்னாடி வந்து ஏதோ இருக்குதுப்பா, இவங்க ரெண்டு பேரும் உண்மையானுமே பிரதர் சிஸ்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஒன்றா பிறந்திருப்பாங்களோ, ஒரே வயிற்றுல பிறந்திருப்பாங்களோ? ஏன்னா வந்து பார்வதி வந்து ஆசிரமத்துலேருந்து வந்த பொண்ணு, காவியா வந்து ஒரு பணக்கார வீட்டு பொண்ணு அப்படின்றக்கப்ப ஏதோ ஒரு காரணத்தினால வந்து பார்வதி வந்து அந்த ஆசிரமத்தில் வந்து தத்து கொடுத்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தோணுது. இப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இப்படி தான்ப்பா இன்றைக்கி எபிசோடு இருந்தது. இன்றைக்கி எபிசோட நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்போ தானே நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.